கண்ணாடி வைக்கிறாங்க, அதனால் என்ன நன்மைங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாரும் வைக்கிறாங்க பூஜை அறையில், நாங்களும் பூஜை அறையில் வைக்கிறோம் அப்படின்ட்டு எல்லாம் வைக்கிறாங்க. பூஜை அறையில் கண்ணாடி வைப்பதால் என்ன நன்மை, அந்த கண்ணாடி எந்த திசை பார்த்து வைக்கணும், அதே மாதிரி இது எதனால் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறவங்க லைக் போட்டுக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறதால என்ன நன்மை தீமை அப்படிங்கிறது, அது எதனாலன்னா கண்ணாடி வைக்கிற திசை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டான திசையில் வைக்கணும். அப்போ தான் வந்து நேர்மறையான ஆற்றல் உருவாகும், இல்லைன்னா எதிர்மறையான ஆற்றல் தான் வரும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கண்ணாடியை வந்து அப்படியே உடஞ்சிருந்தாலும் சாமி ரூமில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி உடஞ்ச கண்ணாடி வைக்கக்கூடாது. நல்லா உடையாத கண்ணாடியே வைங்க. கண்ணாடியை வந்து பூஜை ரூமில் வைக்கிறதால நல்லது நடக்கும். சில பேர் வீட்டு வாசலில் மாட்டி வச்சுருப்பாங்க. யாராவது அதை பார்த்துட்டு உள்ளே நுழையும் போது அந்த முகம் பார்த்துட்டு வருவாங்க. அது மாதிரி அவங்க முகம் பார்த்துட்டு வர மாதிரி அந்த கண்ணாடியை வைக்கக்கூடாது. அது வந்து நமக்கு தான் வந்து கஷ்டத்தை உருவாக்கும். அதனால் வீட்டு வாசல் படியில் இந்த கண்ணாடியை வைக்கக்கூடாது. அதே மாதிரி வரவேற்பறையில் வைக்கும்போது அதில் வந்து அவங்க உள்ள வரவங்களுடைய உருவமும் அதில் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்ணாடி வச்சிங்கன்னா வடக்கு அப்படின்னா கிழக்கு திசையை பார்த்து தான் அந்த கண்ணாடியை வைக்கணும் பூஜை அறையில். பூஜை அறையை அதாவது கண்ணாடியை அப்படியே சும்மாவே வச்சிடக்கூடாது. அந்த கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி தான் வைக்கணும். கட்டாயம் பூஜை அறையில் இருக்க வேண்டிய மங்களகரமான பொருளில் கண்ணாடியும் ஒன்று. அந்த கண்ணாடி வழியே வந்து பித்ருக்கள் அவங்களுடைய முகத்தை பிரபலிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரம் சொல்லுவாங்க. பித்ருக்கள் மட்டும் இல்லை, குலதெய்வத்தினுடைய பிம்பமும் அந்த கண்ணாடியில் தெரியுமா. ஒரு கதையை சொல்லுவாங்க. குலதெய்வம் வந்து தெரியாதவங்க அந்த கண்ணாடியை வந்து பூஜை அறையில் வச்சோன்னா, பூஜை அறையில் வச்சு வழிபட்டோன்னா அந்த கண்ணாடியில் அவங்களுடைய குலதெய்வ முகம் தெரியும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லுவாங்க.
நல்லா நிறைய பேர் சும்மா சாமி படம் மட்டும்தான் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாரும் கண்ணாடியும் வச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணாடி ஒரு சின்ன கண்ணாடியாவது பூஜை ரூமில் வச்சு வழிபடணும். அதுவும் இது வந்து வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசை பார்த்து தான் வைக்கணும். பூஜை அறையெல்லாம் கண்ணாடி வைக்கிறது வந்து நம்ம வீட்டுக்கு தான் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். கண்ணாடிங்கிறத வந்து ஒரு பொருளை பிரதிபலிப்பு செஞ்சு காட்டுறதால பூஜை அறையில் இருந்தால் நல்ல சக்திகளை அதை பிரபலித்து காட்டுமா, நமக்கு அது நல்லது கொடுக்குமா. குலதெய்வம், பித்திருக்களுடைய மறைமுக தெய்வங்கள், இந்த மாதிரி நம்ம கூட இருக்கிற அந்த பித்திருக்கள் குலதெய்வத்துடைய மறைமுக இது வந்து நமக்கு கிடைக்குமா. கண்ணாடியில் அந்த குலதெய்வம் பித்திருக்களுடைய முகம் தெரியுமா. அதே மாதிரி பூஜை ரூமில் தண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து குலதெய்வத்தோட முகம் தெரியுமா. அதனால தான் அந்த பூஜை ரூமில் தண்ணி வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குமா. கண்ணாடி வந்து மகாலட்சுமியுடைய அடையாளம். கண்ணாடி வச்சு வழிபடுறதால அந்த மகாலட்சுமியோட அருள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். கண்ணாடி வந்து சும்மா வச்சு கும்பிடக்கூடாது, அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு தான் கும்பிடணும். அதே மாதிரி கண்ணாடி வச்சிங்கன்னா அந்த கண்ணாடியில் எல்லா தெய்வத்தோடைய உருவமும் தெரிகிற மாதிரி அந்த கண்ணாடியை வைக்கணும். நம்ம உருவம் தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது. அந்த சாமி படத்தில் சாமி படங்கள்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா வரிசையாக, அந்த சாமி அந்த படத்தில் இருக்கிற சாமி உருவம் அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் கண்ணாடி வந்து எங்கேயே நம்ம வீட்டில் வச்சாலும் சரி தான், நம்ம ஆள் உயர கண்ணாடி தான் வைக்கணும். நம்ம கழுத்து வரைக்கும் தெரியுது, இடுப்பு வரைக்கும் தெரிகிற மாதிரியான கண்ணாடிங்கள்லாம் வீட்டில் வைக்கவே கூடாது. அதேமாதிரி பாத்ரூமில் வந்து நம்ம கழுத்தளவுக்கு இருக்கிற கழுத்தளவுக்கு பார்க்குற மாதிரியான கண்ணாடியை தான் வைக்கணும். கண்ணாடியிலேயே வந்து இத்தனை இது இருக்குது. வீட்டில் வரவேற்பறையில் எப்படி வைக்கணும், பாத்ரூமில் எப்படி வைக்கணும், அதே மாதிரி பெட்ரூமில், ட்ரெஸ்ஸிங் ரூமில், அதே மாதிரி இந்த சாமி ரூமில் ஒன்றொன்றுக்கும் ஒரு ஒரு சாஸ்திரம் சொல்கிறாங்க. பூஜை அறையில் கண்ணாடி வச்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
நம்ம வீட்டில் கண்ணாடி மாட்டி வச்சோன்னா மேற்கு இல்லைன்னா தெற்கு திசை பார்த்து அந்த முகம் பார்க்குற கண்ணாடியை மாட்டி வைக்கலாம். டைனிங் டேபிளுக்கிட்ட பின்னாடி வந்து அதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி நம்ம அந்த கண்ணாடியில் தெரியணும், அந்த மாதிரி வைக்கலாம். இல்லைன்னா வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்த திசையில் கண்ணாடியை வைக்கலான்னு வைக்காதீங்க. அந்த திசையில் வைக்கக்கூடாது. வடக்கு கிழக்கு திசையில் வைக்கிறது பூஜை ரூமில் மட்டும்தான். ஹால்லெல்லாம் இந்த மாதிரி வடக்கு கிழக்கு பார்த்து வைக்கவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் பாத்ரூமில் கண்ணாடி மாட்டினீங்கன்னாலும் கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசை பார்த்து தான் மாட்டி வைக்கணும். நீங்கள் பூஜை ரூமில் முக்கால்வாசி சாமி சிலைங்க இது இல்லைன்னா சாமி விளக்கு வச்சிங்கன்னா மரப்பலகை யூஸ் பண்ணுங்கள். பூஜை அறை டிப்ஸும் சொல்கிறேன் உங்களுக்கு. கூடுமான வரைக்கும் மரப்பலகையில் இந்த சாமி உருவங்களையோ இல்லை இந்த சாமி அதாவது விளக்கையோ காமாட்சி விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா அந்த ஸ்டாண்டில் வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி மரப்பலகையில் கூட வைக்கலாம். இல்லைன்னா பித்தளை தட்டில் வச்சு கூட நீங்கள் வழிபடலாம். 2 நாளைக்கு ஒரு தடவை அந்த விளக்கு திரியை மாற்றுறது நல்லது. அதே மாதிரி இந்த பஞ்சகவ்ய விளக்கு, வெள்ளி விளக்கு இதெல்லாம் வெள்ளிக்கிழமையில ஏற்றுறதால லட்சுமி கடாட்சம் உண்டாகும். எப்போவுமே தண்ணி வந்து பூஜை அறையில் வச்சு இருக்கணும். தினம் தண்ணியை மாற்றணும். 2 வேளைக்கு கூட மாற்றலாம் தண்ணியை. நம்ம எப்படி நமக்கு தண்ணி ரொம்ப முக்கியமாக அதே மாதிரி தான் தெய்வத்துக்கும். அந்த தண்ணி வைக்கிற பாத்திரம் அந்த பச்சை கலரில் மாறாமல் பார்த்துக்கணும். அடிக்கடி அதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அந்த செம்பு, பித்தளை, வெள்ளி, மண், இந்த பஞ்சலோக பாத்திரம்லாம் ரொம்ப பூஜைக்கு ரொம்பவே விசேஷம். ரொம்ப அதிலலாம் நம்ம வந்து பொருள் வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி விபூதியை தண்ணியில் குழச்சி பூசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஈரமான ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு நம்ம வந்து பூஜை ரூமில் பூஜை பண்ணக்கூடாது. சந்தனம், பச்சை கற்பூரம், வலம்புரி சங்கு, இந்த ருத்ராட்சம், அதே மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் இல்லைன்னா அது என்ன சொல்லுவாங்க, எப்போவுமே அந்த சாமி ரூமில் ஒரு பித்தளை பாத்திரத்தில் வந்து பச்சரிசி இருந்துக்கிட்டே இருக்கணும். பச்சரிசி மகாலட்சுமி. ஒரு சில பேர் அன்னபூரணி சிலை வைக்கும்போது இந்த பச்சரிசியை இந்த கிண்ணத்தில் போட்டு அன்னபூரணி சிலையை வைப்பாங்க. அதே மாதிரி அந்த பித்தளை தட்டில் பச்சரிசியை கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மகாலட்சுமி விளக்கை வச்சு ஏற்றுவாங்க. அந்த மகாலட்சுமியோடைய அருள் நமக்கு கிடைக்கணும்னா நமக்கு எப்போவுமே வந்து அந்த பச்சரிசி வந்து வீட்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி வெள்ளி செவ்வாயில் வந்து இந்த பச்சரிசியில் பொங்கல் செஞ்சு படைக்கிறது மகாலட்சுமி அருள் கிடைக்கும். அந்த நெய் வாசனை, அதே மாதிரி இந்த பருப்பு வகைக்கெல்லாம் வந்து மகாலட்சுமி வந்து அதில் இருக்கிறதால நமக்கு பூரண பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலசம் நிறைய பேர் கலசம் வச்சு கும்பிடுவாங்க. ஒரு ஒரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் கலசம் வச்சு கும்பிடுவாங்க. அதில் இருக்கிற தண்ணியை மொதல் வெள்ளிக்கிழமை வச்சு கும்பிட்டாங்கன்னா மறு வெள்ளிக்கிழமை மாற்றிடுவாங்க. அது ஒரு சில பேர் வந்து அரிசி வச்சு கும்பிடுவாங்க. கலசம் ஃபுல்லாக அரிசி வச்சு கும்பிடுவாங்க. அந்த அரிசியே ஏதாவது ஒரு நைவேத்தியம் செஞ்சு சாமிக்கு படைச்சிருவாங்க. அது நிறைய பேர் வீட்டில் அந்த மாதிரி இந்த முறை செய்வாங்க. ஒரு சில பேர் வீட்டில் வந்து கலசம் வைப்பாங்க. ஒரு சில பேர் வீட்டிலலாம் வந்து சாதாரணமே சாமி கும்பிட்டு விட்ருவாங்க. கண்டிப்பாக சாமிக்கு வந்து இந்த தண்ணியில் கொஞ்சம் வந்து இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இது மாதிரி ஒரு சில பொருட்கள்லாம் போட்டு, துளசி இதெல்லாம் போட்டு அந்த தண்ணியை வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் வந்து சாமிக்கு கண்டிப்பாக நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு படைச்சிருவாங்க. பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறது எதுக்குங்கிற விஷயத்த நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். அதுக்கு வந்து நிறைய விளக்கங்கள் கிடையாது. கண்டிப்பாக பூஜை அறையில் அந்த கண்ணாடி வச்சு வழிபடுவது நான் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. செல்வத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த கண்ணாடியில் நம்மளுடைய பித்ருக்களுடைய உருவமும் நம்ம குலதெய்வத்துடைய உருவமும் தெரியுமா. அதே மாதிரி கண்ணாடி வைக்கும்போது வடக்கு கிழக்கு பார்த்து தான் வைக்கணும். அந்த கண்ணாடியில் நம்ம உருவம் தெரியறத விட சாமி படங்கள் தான் அதில் தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பூஜை அறையில் வைக்கிற கண்ணாடி உடஞ்சிடுச்சுன்னா அதை வைக்காதீங்க, அதை மாற்றி புது கண்ணாடி வாங்கி வச்சுருங்க. கண்ணாடி என்ன 15-20 ரூபாய்க்கு தான் விற்கிது. 50 ரூபாய்க்கு விற்றாலும் சரி தான். கண்ணாடி உடஞ்சிடுச்சுன்னா கண்டிப்பாக அதை மாற்றிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க லைக் போட்டுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எப்போவுமே வந்து வடக்கு பார்த்து இருக்கிற கண்ணாடி முன்னாடி நின்று தெற்கு பார்த்து விபூதி குங்குமம் வைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. வடக்கு பார்த்தது இருக்கும் கண்ணாடியில் முன்னாடி நின்று தெற்கு பார்த்து நாம் விபூதி பூசி குங்குமம் பூசுறது தப்பு. அது வாஸ்துபடி அந்த இது சொல்கிறாங்க. கிழக்கு மேற்கு பார்த்து வைக்கிறது நல்லது, மிகவும் நல்லது. இந்த வரவேற்பறையில் கண்ணாடி வச்சோன்னா வெளியிலேருந்து வரவங்க அந்த கண்ணாடியை பார்த்துட்டு வருவாங்க. அதாவது ஒரு சில பேர் மெயின் கேட்டுக்கிட்ட, அதாவது மெயின் கேட்டுக்கு வெளியில் கண்ணாடி வைப்பாங்க. இல்லைன்னா மெயின் கேட்டு தெரிகிற மாதிரி கண்ணாடி வைப்பாங்க. உள்ளே வரவங்க அதை பார்த்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி கண்ணாடி வச்சோன்னா நம்ம வீட்டுக்கு தான் ஆகாது, நம்ம வீட்டில் செல்வம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை அறையில் கண்ணாடியை வைக்கிறது நம்ம வீட்டுக்கு தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குலதெய்வம் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அவங்களுடைய உருவம் அதில் தெரியும். குலதெய்வம் தெரியாதவங்க வீட்டில் கண்ணாடி வச்சு பாருங்கள், சாமி ரூமில் கண்ணாடி வச்சு பாருங்கள். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு பாருங்கள், அதில் குலதெய்வத்துடைய உருவம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து பெட்ரூமில் வந்து கண்ணாடி வச்சுருந்தோன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த கண்ணாடியில் ஸ்க்ரீனை போட்டுட்டு தான் தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேர்மறையான ஆற்றல் உருவாகும் அந்த கண்ணாடியை பார்க்கும்போது. ஒரு சில பேர் எழுந்திரிக்கும் போதே கண்ணாடியை பார்த்துட்டு எழுந்திரிக்கணுங்கிறாங்க, கையை பார்த்துட்டு எழுந்திரிக்கணுங்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு சில சாஸ்திரத்தில் பெட்ரூமில் இருக்கிற கண்ணாடியை வந்து ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடி வச்சுட்டு தான் படுக்கணும், அது எதிர்மறையான ஆற்றலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போவுமே வீட்டில் இருக்கிற கண்ணாடியை ஆள் உயர கண்ணாடியாக தான் வச்சுருக்கணும். நம்மளை வந்து அரை மனிதனாக காட்டுற கண்ணாடி எதுவுமே வீட்டில் இருக்கக்கூடாது. பாத்ரூமில் இருக்கிற கண்ணாடி மட்டும்தான் கழுத்தளவு தெரிகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இடுப்பு மார்பு வரைக்கும் இருக்கிற கண்ணாடியை வீட்டில் வச்சு இருக்கிறது துரதிருஷ்டத்தை கொடுக்கும். பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறது தீய சக்திகளை வெளியேற்றி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். கண்ணாடி வடக்கு கிழக்கு திசை நோக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கண்ணாடியில் பொட்டு வச்சு நம்ம வழிபட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம குலதெய்வம் தெரியாதவங்க அதில் குலதெய்வத்துடைய முகம் தெரியுமா. எங்களுக்கே ஆரம்பத்தில் குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு கனவுல வந்து தெய்வம் வந்து சொன்னிச்சு. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா ஊர் பக்கம் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வலங்கைமானுன்னாங்க. அதுக்கப்புறம் தான் சிறுவாச்சூர் மதுரகாளின்னாங்க. இப்போ நாங்கள் மூணையுமே விட்றது கிடையாது. அம்மா ஊருக்கு போனாலும் அங்கே இருக்கிற சாமியை கும்பிடுவோம். வலங்கைமான் போனால் அங்கே இருக்கிற சாமியை கும்பிடுவோம். மூணையுமே நாங்கள் குலதெய்வமாக நினச்சி தான் கும்பிட்றது. லாஸ்ட்டாக அது சொன்னது வந்து இங்கே சிறுவாச்சூர் மதுரகாளி தான் சொன்னாங்க. அவ்வளோ தூரத்துக்கு போக முடியலனாலும் இங்கே இருக்கிற தெய்வத்துக்காக நாங்கள் போய் பூஜை பண்ணிட்டு வந்துடுறது. வரவேற்பறையில், அதாவது வீட்டுக்கு வெளிப்புறத்தில் தான் கண்ணாடி அமைக்கணும். வரவேற்பறையில் வைக்கிறது தப்பு. அதே மாதிரி கண்ணாடியை வந்து நிலவாசப்படியில் நிறைய பேர் நிலவாசப்படியில் வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறதும் தப்பு. நிலவாசப்படியை தாண்டி உள்ளே வரும்போது முகம் தெரிகிற மாதிரி கண்ணாடியை வச்சிருக்கவே கூடாது. பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறது எதுக்குன்னு ரெண்டே வரியில் தான் சொல்லணும், அவ்வளோதான். டிப்ஸே அவ்வளோதான். பூஜை அறையில் கண்ணாடி வைக்கலாமா? வைக்கலாம். ஏன் வைக்கணும்? அதை வைக்கிறதுனால வந்து நேர்மறை ஆற்றல் உருவாகும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், மகாலட்சுமி அருள் கிடைக்கும். அதே மாதிரி முன்ன பித்ருக்களுடைய உருவம், அதே மாதிரி குலதெய்வத்துடைய உருவம் அதில் தெரியும். அவங்களுடைய அதாவது அவங்களுடைய இது மறைமுகமான சக்தி நமக்கு கிடைக்கும், அருள் கிடைக்கும். அப்போ அதனால அந்த கண்ணாடியை நம்ம பூஜை அறையில் வைக்கலாம். அதே மாதிரி பூஜை அறையில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறது, அந்த அதில் வந்து நம்ம குலதெய்வத்தோடைய முகம் தெரியுமாம். அந்தமாரி இந்த கண்ணாடியில் மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபட்டுக்கிட்டே வந்தோன்னா நமக்கு ஒரு நாள் நம்ம குலதெய்வத்துடைய முகத்தை அதில் காட்டும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி வீட்டில் எந்தெந்த இடத்துல கண்ணாடி வைக்கலாம், வைக்கக்கூடாது, எந்த அளவுக்கு கண்ணாடி வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள்.
எங்கள் வீட்லேயே நாங்கள் வந்து ஆரம்பத்தில் சும்மா சாதாரண சாமி ஃபோட்டோ தான் வச்சு கும்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, ஒரு சின்ன கண்ணாடியாவது வையுங்க, வச்சு சாமி கும்பிடுங்க அப்படின்னு. செல்வங்க வருதோ இல்லையோ, நமக்கு வந்து பூஜை அறையில் கண்ணாடி வச்சா வந்து குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் வைக்கிறோம். செல்வம் வந்து கொட்டுதோ இல்லையோ, கெட்டது வந்து நடக்காமல் இருந்தால் நல்லதுங்கிறதுனால நாங்கள் கண்ணாடியை வச்சோம். அதுவே கண்ணாடி மேலே ஃப்ரேம் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ புதுசாக கண்ணாடி வேறு வாங்கி வச்சிட்டேன். கண்ணாடியில் மஞ்சள் குங்குமம் வச்சு நிறைய வீடியோவில் காட்டியிருக்கேன். கண்ணாடியை வச்சு சாமி அதில், அதாவது சாமி படங்களுடைய இது அதில் தெரியும். நிறைய பூஜா ரூம் டிப்ஸில் எங்கள் பூஜா ரூமில் நான் காட்டியிருக்கேன். சாமி சிலைங்களை எந்த திசை பார்த்து வைக்கணும், அதாவது எந்தெந்த சாமி சிலையை எந்த திசை பார்த்து வைக்கணுங்கிற டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், ஃபுல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நிறைய பூஜை டிப்ஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறதால எதிர்மறை ஆற்றல் குறைஞ்சி நேர்மறை ஆற்றல் உருவாகும், நல்ல பலன் கொடுக்கும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும். பூஜை அறையில் இருக்கிற கண்ணாடியை எடுத்து நம்ம ஏதாவது அலங்காரம் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. அந்த பூஜை அறையில் வைக்கிற கண்ணாடி அது அந்த சாமிக்குன்னு உண்டானது, அங்கே தான் இருக்கணும். அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு அவசரத்துக்கு எடுத்துக்கிட்டு வந்து நம்ம ஏதாவது பொட்டு வச்சுக்கலாம், அதை பார்த்து தலை சீவிக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் செஞ்சிடாதீங்க. அது நமக்கு தான் கஷ்டத்தை கொடுக்கும். வீட்டுக்குள்ளார வாசலுக்கு நேராக முகம் பார்க்குற கண்ணாடி வச்சோன்னா கண் திருஷ்டி போகும். அதே மாதிரி அமாவாசை, தீபாவளி இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து முகம் பார்க்குற கண்ணாடியை தெய்வமாக மதித்து நமது முன்னோர்களை வழிபட்டாங்க. அதான் சொன்னாங்களே, அந்த கண்ணாடியை நம்ம வழிபட்டுக்கிட்டே வந்தால் நம்ம பித்ருக்களுடைய அதே மாதிரி குலதெய்வத்துடைய முகம் தெரியும். அவங்களுடைய மறைமுக இது ஆசீர்வாதம், அவங்களுடைய மறைமுக இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சாஸ்திரத்தில். கண்ணாடியை வச்சு வழிபடுறதுக்கு காரணமே நம்முடைய முன்னோர்களினுடைய புகைப்படம், குலதெய்வத்தின் புகைப்படம், அதாவது ஃபோட்டோ நம்மக்கிட்ட இருக்காது. அப்போல்லாம் இப்போல்லாம் பாருங்க, எத்தனை பேர் ஃபோட்டோவை வச்சு நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு படைக்க முடியும்? நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் இறந்துருப்பாங்க. அத்தனை பேர் ஃபோட்டோவும் வச்சு நம்ம விளக்கேற்றி வழிபட முடியுமா? ஒரு சில பேர் வெறும் விளக்க மட்டும் வச்சு வழிபடுவாங்க. ஒரு சில பேர் அந்த விளக்கு வச்சுருக்கிற இடத்துல அந்த செவுரில் வந்து 3 தலைமுறைக்கு உண்டான அந்த 3 நாமத்தை போட்டுட்டு அமாவாசை விரதம் பண்ணுவாங்க. நாங்கள் ஃபோட்டோ மேலே தூக்கி மாட்டிட்டாங்கன்னா சும்மா சும்மா இறக்க முடியாது அப்படின்ட்டு ஒரு நாங்கள் அப்படி தான் செய்யறது, ஃபோட்டோவை இறக்க முடியாதுன்னுட்டு. ஒரு சில பேர் கிட்டேயே வச்சுருப்பாங்க. அமாவாசை திதி கொடுக்குறப்ப, தேவசம் கொடுக்குறப்ப டக்குன்னு ஃபோட்டோவை வச்சு இதை கொடுத்துருவாங்க. இப்போ பொதுவாக அமாவாசை அன்னைக்கு திதி கொடுக்குறப்ப பித்திருக்களுக்கு கொடுக்குறோம். பித்திருக்கள்னால் அவங்க ஃபோட்டோ எல்லார் ஃபோட்டோவும் வேணும். ஒரு சில வீட்டில் வந்து அதாவது அப்பா ஃபோட்டோ இருக்கும், தாத்தா ஃபோட்டோ இருக்கும், அவங்க அப்பா ஃபோட்டோ இருக்கும். அதுக்கு முன்னாடி செத்தவங்களுடைய ஃபோட்டோலாம் நிறைய பேர் வீட்டில் இருக்காது. அதனால் அவங்க ஃபோட்டோ இல்லைன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு பதில் தான் வந்து இந்த கண்ணாடி. நிறைய பேர் வீட்டில் வந்து சிவன் பார்வதி படம் வைக்கிறாங்க, ஒரு சில பேர் வைக்கக்கூடாதுங்கிறாங்க. அது சரியாக தவறாங்கிறதே கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கே அந்த டவுட்டு இருக்குது. நான் வந்து கும்பேஸ்வரர் ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன். அந்த லிங்கமும் வந்து சாமியும் இருக்குது, பெண் தெய்வம் மங்களாம்பிகை ஃபோட்டோவும் கும்பேஸ்வரரும் இருப்பாங்க. ஒரு சில பேர் சிவன் பார்வதி வீட்டில் வச்சு கும்பிட்லாங்கிறாங்க, ஒரு சில பேர் கும்பிடக்கூடாதுங்கிறாங்க. அது டவுட்டு எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது. அது யாராவது தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பூஜை அறையில் இருக்க அதாவது கட்டாயமாக இருக்க வேண்டிய முதல் பொருளே கண்ணாடி. எல்லாருமே சொல்கிறது அதுதான், பித்திருக்களுடைய முகம் அதில் தெரியும். அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய பிம்பமும் அதில் தெரியும். அதனால் அந்த கண்ணாடியை வச்சு வழிபட்டுக்கிட்டே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கண்ணாடியை பற்றி சொல்கிறதுக்கு அவ்வளோதான் விஷயமே. வழிபடலாமா? வழிபடலாம். பூஜை அறையில் கல் உப்பு பரிகாரம் செய்கிறாங்களே, அது எதனால் செய்கிறாங்க, எதுக்கு செய்கிறாங்க? அதே மாதிரி இந்த கண்ணாடியை வந்து சும்மாவே வச்சு வழிபடாதீங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் ஓம்னோ ஸ்ரீனோ எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வழிபடுங்க. ஓமுங்கிறத விட ஸ்ரீன்னு எழுத, அது மகாலட்சுமிக்கு உண்டான இது குறியீடு. அது ஸ்ரீன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை செய்யுங்க. மகாலட்சுமி அருள் முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பார்க்குறவங்க லைக் போட்டுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதியமே 2 டிப்ஸு போட்டிருந்தேன். அது எங்கே வெளியே பேசிக்கிட்டே இருந்தேன், ரிலேட்டிவ்ஸு சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்ட்டு அப்படியே கட் பண்ணிட்டேன். இல்லைன்னா ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருந்திருப்பேன். பூஜை அறையில் கண்ணாடி ஏன் வைக்கிறாங்க, எதுக்கு வைக்கிறாங்க, அதாவது அந்த கண்ணாடி வைக்கிறதால என்ன பலன், அதே மாதிரி கண்ணாடியை எங்கள் வீட்டில் எந்தெந்த இடத்துல வச்சா என்னென்ன பலன் அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறது ஏன் எதுக்குங்கிறது நிறைய பேர் கண்ணாடி வச்சு வழிபடுறவங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து தெரியாது. சரி, எல்லா பூஜை ரூம்லும் எல்லார் பூஜை ரூம்லும் வச்சுருக்காங்க, சரி நம்மளும் வைப்போம் அப்படின்ட்டு அந்த கண்ணாடியில் வந்து அந்த தெய்வங்களுடைய உருவம், அதே மாதிரி அந்த விளக்கு, காயின்ஸு, சாமிக்கு வந்து காயின்ஸ் வச்சு வழிபடுவோம். அந்த காயின்ஸு தெரியணும். அது கூட கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு வைக்கணும். எல்லாமே அந்த கண்ணாடியில் தெரியணும், அந்த சாமி ரூமே தெரியணும்.
வீடியோ பார்க்குறவங்க லைக் போட்டுக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை அறையில் கண்ணாடி வைப்பதால் என்ன நன்மைகள்?